அடுத்த நாள் பார்ட்டிக்காக ராம் பெரிய கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு புது கோட் சூட்டை வாங்கி கொண்டு அதை அழகாக போட்டுக்கொண்டு ரெடியாகிட்டு இருந்தான். டிப்டாப்பாக ரெடியானான் நம்ம ராம். அந்த கண்ணாடியில் வலது பக்கம் பார்க்கும்போது மேலே இருந்து மெதுவாக படிக்கட்டில் அழகாக வெள்ளை கலர் உடையை அணிந்து கொண்டு ரோசி ஸ்லோ மோஷனாக கீழே அடிமேல் அடி வைத்து அழகாக ஒரு இளவரசி போல் இறங்கி வந்து கொண்டிருந்தாள். ராம்க்கு அந்த கண்ணாடியிலே அவளை பார்த்தவுடன் திறந்த வாயை மூடவில்லை. ஆச்சரியப்பட்டு வாவ் என்று அந்த வெள்ளை கலர் அணிந்திருந்த இளவரசியை உருகி உருகி ரசித்து கொண்டே நின்றிருந்தான். ரோசி மெல்ல கீழே வந்ததும் அவன் முன்னே வந்து நின்று, எப்படி இருக்கு ராம் அப்படி என்று கேட்டாள். அதுக்கு ம் நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு என்று அவன் அவனுடைய கெத்து குறையாமல் பதில் சொன்னான். டேன் உடனே, பாஸ் அந்த பார்ட்டிக்கு போகணும்னா ரெட் கலரில் கண்டிப்பாக ஏதாவது போடணுமா பாஸ், நீங்கள் என்ன போட்டுக்கிறீங்க என்று கேட்க, உடனே சரின்னு சொல்லி ரெட் கலரில் டையை கொண்டு வந்து கொடுத்தான் டேன். ராம் ரோசியை கூப்பிட்டு, எனக்கு நீ இந்த டையை கட்டி விடுறியான்னு கேட்டான். என்ன என்ன கட்டி விட சொல்கிறீங்களா அப்படி என்று ஆச்சரியமாய் ரோசி கேட்டாள். ஆமாம், உன்னை தான் சொல்கிறேன், உனக்கு புரியலையா? கட்டி விடுன்னு தான் நான் கேட்டேன். ஓகே கட்டி விடுறேன்னு ரோசி சொல்ல, கொஞ்சம் கீழே குனிங்க ராம்னு சொன்னாள் ரோசி. என்னால் குனிய முடியாது, நீ என் கால் மேலே ஏறி நின்று போட்டு விடுன்னு சொன்னான் ராம். அவள் கொஞ்சம் யோசித்தாள். உடனே அவள் இடுப்பை பிடித்து இழுத்து கொண்டு அவன் முகத்துக்கு நேராகவும் இரண்டு பேருடைய கண்களும் மோதும் அளவில் அவனை அவளை நிற்க வைத்தான்.
ஆ ராம், என்ன பண்ணுறீங்கன்னு சிறு கோபத்துடன் கேட்டாள் ரோசி. நீ எதுவுமே பேசாத, டையை மட்டும் கட்டி விடுன்னு சொன்னான் ராம். அதுவும் கொஞ்சம் திமிராக சொன்னான். அவளும் சரி கொஞ்சம் கிட்ட வாங்கன்னு சொல்லி டையை கட்டிவிட்டாள். ராம் சிரித்து கொண்டே அவள் கையை பிடித்து இழுத்து ரெட் கலர் பேண்டை அவள் தலையில் போட்டு விட்டான். ரோசிக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன பண்ணுறான் இவன் அப்படின்னு மனசுக்குள்ளே கேட்டுக்கொண்டாள். என்ன ராம் இது எப்படி என்று இவள் கேட்க, ஷ் ஒன்றும் இல்லை, இது பார்ட்டியோட ஒரு ஃபார்மாலிட்டி அவ்வளோதான்னு சொல்லி அவள் கையை பிடித்து இவன் கை முட்டிக்கிட்ட கோர்த்து கொண்டான். ரெண்டு பேரும் பார்ட்டிக்கு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதும் ராம் பார்ட்டி ஹாலை சுற்றியும் முற்றியும் பார்த்தான். ரூமில் எல்லாமே ரெட் கலரில் தான் அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க. உடனே அவன், என் கையை விட்டுடுறாத ரோசி, புரியுதா, என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட நீ போகக்கூடாதுன்னு பதட்டமாகவும் ஒரு அழுத்தமாகவும் சொன்னான். என்ன இவன் இவ்வளோ நர்வஸாக இருக்கான், பார்த்தா நார்மலாக இருக்கிற மாதிரியே தெரியலையேன்னு மனசுக்குள் பேசிக்கொண்டாள் ரோசி. என்ன மிஸ்டர் ராம், ஏதோ படத்தில் வர டைலாக் மாதிரி கையை விட்டுறாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்டாள் ரோசி. இங்கே பாரு ரோசி, இன்னைக்கு நாள் முழுக்க நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும், கேட்டே ஆகணும், புரிஞ்சுதா? ஸோ என் கையை ஒரு நிமிஷம் கூட நீ விடக்கூடாதுன்னு அழுத்தமாக சொன்னான் ராம். உள்ளே போக போக வகை வகையான நிறைய கேக்குகளும் ரெட் கலர் ஒயின் பாட்டில்களும் அடுக்கி வைத்திருந்தார்கள். ரெண்டு பேரும் அதையெல்லாம் பார்த்தவுடன் அன்பிலீவபிள்னு சொன்னார்கள். ரோசி கேக்கை பார்த்ததும் ஓடிப்போய் ஆசையாக சாப்பிட பார்த்தாள். ஆனால் ராம், இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் என் கையை பிடிச்சிக்கிட்டே தான் நீ சாப்பிடணும்னு சொல்லி அவள் கையை இவன் கைக்குள் கோர்த்து கொண்டான்.
ரோசி கேக்கை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தாள். இந்த பக்கம் பார்த்தால் ஒரு வெயிட்டர் ஒருத்தர் ரெட் ஒயினை எடுத்துக்கிட்டு வந்தான். ராம் அதை வாங்கி கண்ணாடி கிளாஸில் இருக்கிற ரெட் ஒயினை மேலும் கீழும் பார்த்து கொண்டே இருந்தான். ரோசிக்கு ஒரே சிரிப்பு தாங்காமல், இவன் உண்மையாகவே சிஇஓ தானா, ஒரு ஒயினை போய் இப்படி பார்க்குறான்னு நினைத்தாள். அதுக்கு ராம், இங்கே பாரு ரோசி, இன்னைக்கு என்கிட்ட நிறைய மேஜிக்கல் பவர்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நான் ஒரு அளவில்லாத சந்தோஷத்தில் இருக்கேன்னு சிரிச்சுக்கொண்டே சந்தோஷத்தில் சொன்னான் ராம். ரோசியும் ராமும் அங்கே இருக்கிற பெயிண்டிங்ஸை எல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தப்போ பின்னாடி இருந்து ராம் அப்படின்று ஒரு சத்தம். யாருன்னு திரும்பி பார்த்தா ராமோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வினுஷா சிரிச்சுக்கிட்டே அவனை நோக்கி வந்தாள். ஹாய் ராம், எப்படி இருக்கன்னு வினுஷா கேட்டாள். ராம் ஹாய்னு சொன்னான். ஆமாம் ராம், இந்த பொண்ணு யாருன்னு கேட்டாள். அவர்கள் கைகளை கோர்த்து இருப்பதை பார்த்து பொறாமையாக கேட்டுக்கொண்டே இருந்தாள். இதுதான் நான் டேட் பண்ணுற பொண்ணுன்னு சொன்னான் ராம். ஓஹோ அப்படியான்னு வினுஷா அவளை கேவலமாக ஒரு லுக்கு விட்டாள். அடுத்து, ஏன் ராம் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உன் கூட வந்திருப்பேன்ல, இவளெல்லாம் போய் எப்படி உன் கூட கூட்டிக்கிட்டு வந்தேன்னு ரோசியை அசிங்கப்படுத்தினாள். ரோசிக்கு மூக்குக்கு மேல் கோபம் வந்து ராமை விட்டு நகர்ந்தாள். ராம் அவளை விடாமல் அவள் கையை பிடித்து கொண்டான். வினுஷா ரோசிக்கிட்ட, இதோ பாரு ரோசி, ராம் உன்னை கூட்டிகிட்டு வந்தான்னு அவன்கிட்ட க்ளோஸாக பழகலாம் அப்படின்னு நினைக்காத என்று திமிராக சொன்னாள். ஹலோ வினுஷா, நான் ஒன்றும் ராம் கையை பிடிச்சிக்கல, என் கையை தான் அவர் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. உன் நொல்ல கண்ணை திறந்து நல்லா பாருன்னு கடுப்பாகி கோவத்தில் சொன்னாள் ரோசி. வினுஷா, இவளை இன்வைட் பண்ணது நான், ஸோ ரோசி எனக்கு ஸ்பெஷல், நீ அவளை பற்றி எதுவும் பேசாதன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குது, அப்புறம் பார்க்கலான்னு கிளம்பிட்டான் ராம். ரோசிக்கு கோபம் வந்து ராமுக்கிட்ட, அவள் தான் என்னை அவமானப்படுத்துகிறான்னு தெரியுதில்ல, நீங்களே அவகிட்ட சொல்ல வேண்டியது தானேன்னு ரோசி கேட்க ராம் உடனே, பரவாயில்லையே, உனக்கும் பேச்சு திறமை நல்லா இருக்குது, பேசின பேச்சுக்கு நல்லாவே பதில் கொடுத்துருக்கன்னு சொன்னான். தூரத்தில் ரெண்டு பொண்ணுங்க அவன் எவ்வளோ அழகாக இருக்கா பாருடின்னு சொல்ல ராமுக்கு ராமுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. இந்த பொண்ணுங்க என்னை எப்படியெல்லாம் சொல்கிறாங்க பாருன்னு ரோசியிடம் சீன் போட்டான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த பொண்ணுங்க அந்த பையன்கிட்ட போனாங்க. அப்புறம் தான் தெரியுது அவளுங்க அழகுன்னு சொன்னது லோகேஷன்னு. ராமுக்கு ஒரே அசிங்கமாக போச்சு. ரோசிக்கு சிரிப்பை அடக்க முடியாமல், மிஸ்டர் சிஇஓ, உங்களை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்க ஆரம்பித்தா உங்களுக்கு நல்லதுன்னு கிண்டல் பண்ணினாள். ஏய் லோகேஷ்னு ரோசியும் ராமும் லோகேஷ் கிட்ட போய் பேசினார்கள். ஹலோ லோகேஷ், நான் நான் தான் சிஇஓ ராம்னு விசிட்டிங் கார்டை கொடுத்தான். நாங்கள் உங்கள் கூட பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் வைக்க ஆசைப்படுறோன்னு ராம் சொன்னான். உடனே லோகேஷ், ஓஹோ அப்படியா, சரி மிஸ்டர் ராம், எனக்கு இப்போது இதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு அந்த கார்டை வாங்கி தூக்கி போட்டான். அப்புறம் பார்த்தா அவன் தூக்கி போட்ட டேபிள் மேல் நூறுக்கணக்கான விசிட்டிங் கார்டுகள் கடந்தது. ஸ்டோரி கண்டினியூ ஆகும். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க மக்களே. Thank you.